இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெள்ளித்திரையில வர படங்களை விட சின்ன திரை மூலமா தினமும் பார்க்குற ரசிக்கும்படியான சீரியலுக்கு மக்கள் வரவேற்பு அதிகம் கொடுத்துட்டு வராங்க. அதனால தான் தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் serial டிஆர்பி ரேட்டிங்ல அதிக புள்ளிகளை பெற்றுட்டு வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீரியலும் மக்களை கவர்ற வகையில இருக்கு. முக்கியமா serial அப்படின்னாலே அது sun டிவி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கு. அந்த வகையில சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வந்த பல சீரியல்கள் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அதுல ஒரு serial தான் ரோஜா. பிரியங்கா நல்காரி ரோஜா கேரக்டர்ல நடிச்சு சிப்பு சூரியன் அர்ஜுன் கதாபாத்திரத்துல பிரமாதமா நடிப்பு கொடுத்து எல்லாரையுமே கவர்ந்திருந்தது. அந்த வகையில இந்த serial கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட எபிசோடுகள் கடந்து ஹிட் ஆகி ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருந்தது. அதனால எப்போ ரோஜா பார்ட் 2 வரும் அப்படின்னு ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பூர்த்தி செய்யற விதமா கடந்த மாசம் ரோஜா 2 ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா sun tv மூலம் ஒளிபரப்பு செய்யாம சரிகமப யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 46 எபிசோடுகள் கடந்த நிலையில எதிர்பார்த்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் எதுவுமே வராததுனால நாடகத்தை முடிக்கிறதுக்கு கிளைமேக்ஸ் காட்சியை எடுத்துட்டாங்க. இதுல மதி கேரக்டர்ல நிவாஸ், மலர் கதாபாத்திரத்துல பிரியங்கா நல்காரி நடிச்சிட்டு வராங்க. இவங்களுடைய காதல் ஆரம்பிச்ச நிலையில கல்யாணத்துல முடிய போகுது. அத்தோட மதியோட அக்காவா இருக்கிற மணிமேகலை அப்படின்ற ஹரிப்பிரியா மதி மற்றும் மலருக்கு கல்யாணம் நடக்கும் புகைப்படத்தையும் இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. அத்தோட மிஸ் you team அப்படின்னு பதிவு போட்டு கூடிய சீக்கிரத்துல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த வகையில ரோஜா பார்ட் 2 serial ஆரம்பிச்ச ஒரு மாசத்துலயே முடிவுக்கு வந்துருச்சு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.